ஒரு சூப்பர் ஸ்டார் படம்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஹீரோ உள்ளே வரும்பொழுதே புழுதி பறக்கும். அந்த புழுதி பறக்கும் போது தான் ஹீரோட என்ட்ரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அன்றைக்கி ஒரு புழுதி பறக்க ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காரு. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு டேல அவர் தாங்க அப்படின்னு சொல்கிறக்கூடிய chandrayaan 3. ஏன்பா chandrayaan 3 சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறேன்? என்ன அது ஒரு ஆஸ் யூசுவல் ஒரு ராக்கெட் தானே விட்டுருக்காங்க, இதை வேற யாரும் பண்ணது இல்லையான்னு கேட்டால், chandrayaan 3 குறித்த செய்திகள் நிறைய பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஒட்டுமொத்த உலகமும் இன்னைக்கு எந்திரிச்சு நின்று கைத்தட்டுது. நாசா வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க, இஸ்ரோக்கு ரொம்ப ஒரு செலிப்ரேட் பண்ணுறாங்க, நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோன்ட்டு. பட் இந்த நாசா இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணும்போது அதில் ஒரு பெரிய பங்கு இருக்குது. நாசாக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா, நாசா இந்த Chandrayaan 3ல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க, அதை கூர்ந்து கவனிச்சவங்களுக்கு தெரியும். அதனால் நாசாக்கு நம்ம thanks பண்ணி ஆகணும். ஒட்டுமொத்த உலகமும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. பிரதமர் ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு, நாட்டு மக்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ நானும் அந்த ஹாப்பியில் இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, chandrayaan 3 ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருக்கு. நிலாவுடைய தென் துருவத்தில் தர இறங்கிருச்சு. அந்த விக்ரம் லேண்டர் லாஸ்ட் முறை 2019 நினைக்கிறேன் ஜூலையில் வந்து chandrayaan 2 launch பண்ணுறாங்க. அங்கே போகுது, விட்டுறாதீங்க எம்மோ அப்படின்னு எல்லாருமே ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு இருந்தோம். விக்ரம் 2 அந்த லேண்டர் இறங்கிருமா அப்படின்னு பார்க்கும்போது கடைசி ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பொழுது அந்த தொடர்பு துண்டிக்கப்படுது. ஸோ விக்ரம் லேண்டர் தர இறங்கலை, chandrayaan 2 ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க. அந்த அப்போது இஸ்ரோவுடைய திட்ட இயக்குனர் சிவன் அப்படியே கண் கலங்கி அழுவார். பிரதமர் அப்படியே கட்டி பிடிச்சி விடுங்க அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதல் சொல்லுவார். ஒட்டுமொத்த இந்தியாவுமே நொறுங்கி போன தருணம் அது. இதயம் அப்படியே நொறுங்கி போச்சு. ஏன்னா ச்சே மிஸ் ஆயிருச்சு, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம். இந்த அப்துல் கலாம்லாம் நினைவு கூர்ந்து அந்த மீம்ஸ்கள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இடையில $1 மில்லியன் பிக் அப்படின்னு அப்துல் கலாம் சிரிக்கிறது போன்று எடிட் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் 4 வருட உழைப்பு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஒட்டுமொத்த இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி ஆகணும். அதற்கு பின்னாடி பலருடைய பிரார்த்தனைகளுமே இருந்தது. ஒன்றும் தெரியாதவங்க கூட நிலால இப்போ நம்ம ராக்கெட் நிலாவுக்கு போதாம்ப்பா, தரை இறங்கிருமாப்பா அப்படின்ட்டு ஒட்டுமொத்த பேரும் ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. அமைச்சர்கள்லேருந்து கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க இல்லாதவங்க எல்லாருமே அந்த என்னதான் ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருந்தாலும் எப்படியாவது தரை இறங்கிறாதா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்ட காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. பட் இன்னைக்கு நான் பார்த்ததுல எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னா, அந்த இஸ்ரோடைய விஞ்ஞானிகள்லாம் உட்காந்துருக்காங்க, ஒரு ஒரு அந்த chandrayaan 3 அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளால டிஸ்பிளே பண்ண முடியுது. அதாவது லேண்டர் எங்கே போயிட்டு இருக்கு, எப்போ இறங்க போகுதுன்னு ஒரு ஒரு கட்டமாக பார்த்துக்கிட்டு இருக்கும். அதில் சரிசமமாக ஆண்கள் பாதி பெண்கள் பாதி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதாவது எந்த இடத்துல இதை வந்து ஏன் இந்த இடத்துல நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி அப்படிங்கும்போது இஸ்ரோவில் வந்து நான் இப்படி பார்க்கறதுங்கிறது ஒரு பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும் அந்த இஸ்ரோ டீமுக்கு. அதற்கு முதல்ல வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இந்த ப்ரொசீஜர் பற்றி நம்ம வந்து விக்ரம் லேண்டர் பற்றி, இந்த chandrayaan 3 பற்றி நான் முன்னாடி நிறைய பேசியிருந்தோம். பட் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும், ஏன் இதை கொண்டாடக்கூடிய ஒன்றா இருக்குன்னு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, chandrayaan 3 chandrayaan 2 வந்து ஒரு ஃபெயிலியரான ஒன்று தான். ஃபெயிலியர் அப்படின்னா நம்ம போய் தரையிறங்கலை, மற்றபடி ஓகே ஒரு சக்ஸஸ் தான். இந்த இடத்துல நம்ம சிவன் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். chandrayaan 2 அவர் அனுப்பியிருந்தாரு, ஆர்பிட்டர் போச்சு, ஆர்பிட்டர் நிலாவை சுத்துச்சு, லேண்டர் தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. லேண்டர் ஃபெயிலியர் ஆகவும் தகவல் தொடர்பு கிடைக்கல, லேண்டர் சரியாக இறங்கலை, இதுதான் தவறு நடந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, chandrayaan 3 ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல சேட்டலைட் அனுப்பணும், பூமியை நீள்வட்ட பாதையில் சுத்துது, பூமியிலிருந்து பிரிந்து நிலாவுடைய நீள்வட்ட பாதையில் சுத்துது, பிறகு அப்படியே உயரம் குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு நிலாவை சுத்துது, அங்கிருந்து லேண்டர் பிரியுது, அந்த லேண்டர்ல இருந்து தான் ரோவர் போயிட்டு தன்னுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போகுது. இப்போ இங்கிருந்து போகும்போது chandrayaan 2 முன்பே நன்றாக வேலை செய்து கொண்டிருந்தது. அதான் அந்த ஆர்பிட்டர் சொல்றேன். ஸோ நேத்தெல்லாம் நீங்க நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, chandrayaan 3 welcome பண்ணுச்சு chandrayaan 2, ஆஹா பிரமிப்பு அப்படின்னா இது வந்து முன்னாடி ஒரு திட்டமிடப்பட்ட ஒன்று தான். அதாவது chandrayaan 2 உடைய ஆர்பிட்டர் இன்னும் நல்லா சுத்திக்கிட்டு இருக்கு, தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் நம்ம யாருக்கு டேங்க் பண்ணணும் அப்படின்னா சிவன் அவர்களுக்கு thank you பண்ணணும். இது வந்து ஒரு நாளில் நடந்த விஷயம் கிடையாது. இந்த கடந்த chandrayaan 1 ஆரம்பிச்சு, chandrayaan 2 ஆரம்பிச்சு, chandrayaan 3 இப்படி மூணுமே ஒரு கனெக்டிவிட்டியாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இன்னைக்கு டே இவங்களுக்கு chandrayaan 3 டீமுக்கு மட்டும் நம்ம டேங்க் பண்ணிடணும் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் ஒட்டு மொத்தமாக இந்தியன் சயின்டிஸ்ட் எல்லாருக்குமே நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சாகணும். ஸோ chandrayaan 2 குழுவினர்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். ஸோ chandrayaan 3ல அப்படி என்னதான் இருக்கு, ஏன் அதை கொண்டாடணும் அப்படின்னா, நிலாவுடைய வட துருவத்தில் நாடுகள் தரையிறக்கியிருக்காங்க. நிலாவுடைய தென் துருவத்தில் யாராவது போயிருக்காங்களான்னு கேட்டால் யாரும் போகலை. அதற்கு முயற்சி செய்த நாடுகள் பல. ஏன்னா ரஷ்யா கூட சமீபத்தில் இந்த லூனா 25 நினைக்கிறேன் முயற்சி பண்ணாங்க, பட் அது ஃபெயிலியர் ஆயிருச்சு. பட் இந்தியா தரை இறக்குமா, இல்லை லாஸ்ட் டைம் மாதிரி ஏதாவது ஃபெயிலியர் ஆயிருமா அப்படின்னு பல குழப்பங்கள் இருந்துச்சு. ஆனால் இந்தியன் சயின்டிஸ்ட் ரொம்பவே யோசனைக்கு அப்பாற்பட்ட பல விஷயத்தை இதில் பண்ணியிருந்தாங்க. அதாவது நிலாவில் தென் துருவத்தில் ஒரு கடுமையான ஒரு குளிர் பகுதிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அங்கே இருக்க அந்த புழுதி ரொம்பவே கெட்டியான புழுதி, அதாவது வட துருவத்தில் கம்பேர் பண்ணும்போது கெட்டியான புழுதியாக இருக்கும். அப்போ அந்த லேண்டர் இறங்கும் பொழுது அப்படியே புழுதி மேலே வரும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம ரொம்ப இயல்பு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த லேண்டர் போகுது, உயரத்தை குறைக்கிறாங்க. குறைச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த நிலாவோட ஈர்ப்பு விசைக்கு உள்ள பொருள் இழுக்கும் இல்லையா, இதற்கு அங்கே ஒரு குட்டி குட்டி ராக்கெட்ஸ்லாம் இருக்கும் அந்த இதில் அந்த லேண்டரில். ஸோ அது ஆப்போசிட்டில் ராக்கெட்டாக இருக்கும், அதை வந்து ஸ்டேபிள் பண்ணுவாங்க, வெர்டிகலாக வரும். கடைசியாக வரும்பொழுது ஒரு 10 மீட்டர் உயரம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு ரொம்ப ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ரொம்ப துல்லியமாக நான் சொல்லலை. ஒரு 10 மீட்டர் உயரத்தில் எல்லாமே வரும். பொத்துன்னு அங்கேருந்து அந்த லேண்டர் விழும். விழுகும் பொழுது தான் அது உடையக்கூடாது, கரெக்டாக சாஃப்ட் லேண்டிங் ஆகணும். அதுதான் ஒரு சரியான லேண்டிங்காக இருக்கும். அப்போ தான் நம்ம வெற்றி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். லாஸ்ட் டைம் அந்த ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்போதே பொத்துன்னு விழுந்து சதறிடுச்சு. இந்த முறை எந்த தடவை தவறு வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அண்ட் இறங்குற இடம், அந்த இடம் எந்த இடத்துல இறங்கணும்னு ஒரு முடிவு இருக்கு இல்லையா? ஒருவேளை பள்ளமாக இருக்கலாம், மேடாக இருக்கலாம், இப்படிலாம் நீங்கள் நிறைய யோசிக்கலாம்ல. நிலாவில் ஒரு 4 கிலோமீட்டர் பள்ளம் கூட இருந்தால் யாருக்கு தெரிய போகுது? ஆனால் முன்பே திட்டமிடப்பட்டு இந்த இடத்த தான் பர்டிகுலராக சரியாக இறங்கணும் அப்படின்னு எல்லாமே திட்டமிடப்பட்ட ஒன்று தான். ஸோ சப்போஸ் கடைசியில் பிளான் மாறுது அப்படின்னா அதுக்கும் ஒரு ஆல்டர்னேட் பிளான் வச்சிருந்தாங்க. ஸோ chandrayaan 2ல என்னென்னலாம் தவறுகள் நடந்ததோ அது எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஸோ இஸ்ரோ விஞ்ஞானிகள் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க, இந்த முறை தவறு நடக்கவே நடக்காது அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. நடக்கவே கிடையாது. ஸோ அப்படியே லேண்டர் போயிட்டு சூப்பராக இறங்கிருச்சு. அப்படியே இந்த புழுதிலாம் பறந்துக்கிட்டு இறங்கும் பொழுது வாழ்த்துக்கள், ஏன்னா ஒரு சூப்பர் ஸ்டார் போயிட்டு எங்கே இறங்கியிருக்காரு பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டிய தருணம் இது. இதற்கப்புறம் என்னப்பா நடக்கும், இது எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முதல்ல அந்த தகவல் தொழில்நுட்பம்லாம் வரும்பொழுது, ஒரு சேட்டலைட் வரும்போது, ஒரு விஷயங்கள் வரும்போது, பரிணாம வளர்ச்சி வரும்பொழுது இதெல்லாம் எதுக்கு தேவையான்னு கேட்போம். ஆனால் இன்னைக்கு அது இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. அது மாதிரி தான் இப்போ நிலால மனிதன் இருக்க போய் உயிர் வாழ முடியுமா, அங்கே காற்று இல்லையே, தண்ணி இருக்கா, இப்பெல்லாம் யோசிக்கும் பொழுது ஒருவேளை ஃபியூச்சரில் அந்த பூமியை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்தா, மனித குலம் உயிரோடு இருக்கணும் ஒரு நிலை வந்தா, அது போன்ற ஒரு ஆராய்ச்சியாக தான் நம்ம இதை பார்க்கணும்.
நிலாவிற்கும் பூமிக்குமான தொடர்பு பல பாடல்கள் மூலியமாகவும் பல புராணங்கள் மூலியமாகவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஒரு பாசிட்டிவ் கனெக்டிவ். உடனே ஆயா வடை சொல்கிறாங்க பார்த்துட்டு வர சொல்லுங்க ப்ரோன்னா அதெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் இதில் ஒரு இந்தியாவிற்கு ஒரு பெருமை இருக்குது. என்ன அப்படின்னா, தென் துருவத்தில் முதலாக கால் தடம் பதித்த நாடு அப்படிங்கிற ஒரு பேரை வாங்கியாச்சு. ரெண்டாவதாக இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, அந்த விக்ரம் லேண்டர் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ரோவர் வரும். அந்த ரோவர் என்ன பண்ணும்னா அழகாக சாஃப்ட் லேண்டிங் ஆகும், கீழே போகும். கீழே போய்கிட்டு அப்படியே உருண்டு போயிட்டே இருக்கும். அந்த புழுதி இருக்குல்ல, அந்த புழுதியில் போகிற அந்த ரோவரில் வந்து அந்த ரோவரில் ஒரு அச்சு இருக்குது. அந்த அச்சு என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய மூவர்ண கொடி இருக்கும், அந்த இஸ்ரோவுடைய லோகோ இருக்கும். இது அப்படியே பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். நிலாவில் காற்று கிடையாது, அப்போ கண்டிப்பாக அது அங்கே தான் நிலையாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அதோடைய பணிகளை செய்யும், அங்கே இருக்க கற்களை சேகரிக்கும், தண்ணிக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா, என்ன மாதிரியான கனிம வளங்கள் இருக்குது, நிலாவுடைய மேற்பரப்பு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான கனிம தாதுக்களை கொண்டது, இப்பெல்லாம் பல வகையான ஆராய்ச்சிகளை பண்ணும். எனக்கு தெரிஞ்சு நிலாவுடைய ஒரு நாள் இங்கே பூமி அப்படின்னா அங்கே 28 நாள் நினைக்கிறேன். 28 14 நாள் சரியாக எனக்கு தெரியலை. அதனால 14 நாட்கள் அல்லது 28 நாட்கள் பூமியோட நாட்கள் படி சொல்கிறேன். ஏன்னா நிலாவில் ஒரு நாளுங்கிறது பூமியோட 28 நாட்களுக்கு சமம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கால்குலேஷனில் தான் அது ஒர்க் ஆகும். அதற்கு பிறகு அது செயலிழந்து போயிடும். ஸோ அந்த புழுதியெல்லாம் பறக்கும் பொழுது அப்படியே அதில் எதுவும் ஃபால்ட் வந்துடாதான்னு கேட்டால் அதுக்கும் நம்ம ஆளுங்க வந்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ chandrayaan 3 ஒரு வெற்றிகரமான திட்டமாக அமைஞ்சதற்கு மிக முக்கிய காரணம் chandrayaan 2 சொல்லணும், chandrayaan 1 சொல்லணும். அங்கே 1ல் போட்ட தொடக்க புள்ளி 2ல் அடுத்த பரிணாம வளர்ச்சியாக மாறிச்சு. 2ல் கிடைத்த அனுபவங்கள், அதாவது 2 வந்து தோல்வின்னு சொல்லிட முடியாது, 2ல் கிடைச்ச அனுபவம் 2 கை கொடுத்ததன் விளைவாக chandrayaan 3 வெற்றி அடைந்தது அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவும் பெருமைப்பட வேண்டிய தருணமாக மாறி இருக்கு chandrayaan 3யோட வெற்றி. இது வந்து விண்வெளித்துறையில் இந்தியாவிற்கு ஒரு பெரிய மைல்கல். இன்னும் நம்ம வந்து விண்வெளித்துறைக்கு வந்து ஒரு மனிதனை திருப்பி மனிதனே அனுப்பலை இந்தியா இன்ன வரைக்கும். ஸோ அது ஒரு ஒரு சின்ன ஒரு தடங்களாக இருந்துகிட்டு இருக்கு. அதையுமே இந்தியா பண்ணிடுவாங்க. ஏன்னா இதற்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா முன்னாடி நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு மங்கள்யான்லாம் அனுப்பியிருந்தோம் இல்லையா, அதற்கு அடுத்ததாக chandrayaan 3 ஒரு பெரிய வெற்றிகரமான திட்டமாக மாறி இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நமது சார்பாக, மக்களின் சார்பாக இஸ்ரோ தலைவர்கள் அனைவருக்குமே ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடலாம். இந்த திட்டத்திற்கு நான் சொன்ன மாதிரி நாசாவுடைய பங்களிப்பு இருந்தது மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடைய அந்த அவங்களுடைய பங்களிப்புமே இருந்தது. அதற்கு நம்ம ஒரு டேங்க் பண்ணிடலாம். எனவே chandrayaan 3 போய் லேண்ட் ஆனதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ chandrayaan 3 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், அப்துல் கலாமை இந்த நேரத்தில் எவ்வளோ தூரம் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க.